ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, கொல்லிமலைக்கு போகிறோம், எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு. அது போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சில திங்ஸ்லாம் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. அதாவது எனக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அன்றைக்கி திண்டுக்கல் போனேன். திண்டுக்கல்லில் பார்வதிக்கு போனேன். போயிட்டு எனக்கு ஒரு ரெண்டு டாப்ஸ் வாங்கிட்டு, அடுத்து ட்ரெ ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா, அது ரெண்டு நாள் க மூணு நாள் கணக்கு வந்துடுதா. வியாழக்கிழமை ஈவினிங் கிளம்புறோம், அடுத்து வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வருவோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் நம்ம நாலு பேர்த்துக்கு எடுத்து வைக்கணும். மற்ற திங்ஸ் எதுவும் எடுத்து வைக்கணும். இப்போ குளிர்காலனால பிள்ளைகளுக்கு சால்வை சுற்று அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு நல்ல பேக் வேணும் அப்படிங்கிறனால, பேக் இருக்குது இருந்தாலும் ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பேக் வேணும் அப்படிங்கிறனால அந்த பேக் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு நினச்சி, எனக்கு வந்து என்னென்னா என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் பெருசாலாம் ஒன்றும் வாங்கலை, அளவாக தான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு அங்கே பஸ்ஸில் எது எப்பயுமே எனக்கு பஸ்ஸில் போயிட்டு வந்தால் எனக்கு சேராது, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அதனால என்னால் வந்தோடனே நான் என்ன அப்பயே வீ வீடியோ போட்டலாம்னு நினச்சேன், என்னால் போட முடியல. சரி கடையை போய் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கனே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நைட்டு கூட வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இப்போ போடுற வீடியோஸ் எடுக்கிறேன். இப்போ பார்க்கலாமா என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நான் சொன்னேன்ல பேக் ஒன்று வாங்கியிருக்கேன், ட்ராவல் பேக் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேக்கு தாங்க இது. இது கொஞ்சம் பெரிய பேக் தாங்க, ஏன்னா எல்லா எல்லா துணியும் வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த பேக் வாங்கினேன், நல்லா பெருசு தாங்க, நல்லா பெரிய பேக்கு. எல்லா துணியும் வைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த பேக்கை வாங்கியிருக்கேன். பாருங்கள், ரெண்டு ஜிப்பு இருக்குது. இந்த இங்கே முன்னாடி ஒரு ஜிப்பு இருக்குங்களா, இந்த ஒரு ஜிப்பு இருக்குது. இதில் வந்து ஏதாவது வச்சுக்கிற மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இது இப்போதைக்கு எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. ஏற்கனவே இருக்கிற பேக் இருக்குது, ரெண்டு பேக் இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து ட்ரெஸ் வச்சுருக்கோம். சரி இது எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கிறதுனால ஒரு தப்பு இல்லைல்ல அப்படிங்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பேக் ஒன்று வாங்கினேன். இது எவ்வளோ அப்படின்னா ஏழ்நூறுவாங்க இந்த பேக்கு. இது இது வந்து வேஸ்ட் ஆகாதுல்ல, நம்ம யூஸ்க்கு தானே வாங்குகிறோம். எங்கேயாவது போனால் வந்தால் மட்டும்தானே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால சரி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் எடுத்துட்டேன். அடுத்து பார்க்க போனால் அடுத்து வந்து வேறு வீட்டுக்கு எதுவுமே நான் எடுக்கலைங்க. அடுத்து வந்து என்னோடய யூஸ்க்காக தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ பொது இடத்துக்கு போகிறனால வந்து நம்ம வந்து அங்கே போய் சேரீ கட்ட முடியாது. சேரீனா அங்கே எப்படி சூழ்நிலை இருக்குன்னு சொல்ல தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், எனக்கு எப்பயுமே சுடி தான் செட் ஆகும். ஏன்னா எங்கே போனாலுமே டக்குன்னு சுடினா ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஏற்கனவே ரெண்டு டாப் எடுத்தேங்க. ரெண்டு டாப் எடுத்தேன் பாருங்கள் என்னென்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு டாப் எடுத்தேன். எனக்கு நல்லா இருக்கா? அதாவது என் கலருக்கு தகுந்த மாதிரி எனக்கு இது அதாவது டார்க்காக இருந்தால் தான் எனக்கு செட் ஆகும், பிடிக்கும். அந்த மாதிரி ரெண்டு டாப் எடுத்திருக்கேங்க. இது ஒரு டாப்பு. ஹேண்டு இப்படி தாங்க இருக்குது ஹேண்டு. நம்மளுக்கு வேணும்னா ஆஃப் ஹேண்டுக்கு கூட நம்ம அடிச்சுக்கலாம். நான் எனக்கு மிஷின் நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து வெளியிலெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. நானே வந்து எனக்கு எந்த சைஸ் தேவையோ அப்படிங்கிறத போட்டு பார்த்துட்டு நானே பிடிச்சி அடிச்சுக்குவேன். அடுத்து இன்னொரு டாப் எடுத்திருக்கேங்க. ரெண்டு டாப் எடுத்தேன். அந்த பாருங்கள் இன்னொரு டாப்பு என் கலருக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன் ரெண்டுமே. இதுவும் நல்லா தாங்க இருந்துச்சு. அதனால் வந்து சரி இப்போ போ போ அங்கே போடுறதுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இருந்தாலும் புதுசாக இப்போ எனக்கு இப்போ நாங்கள் விசேஷம் வச்சோமா, காது குத்து வச்சோம். அப்போ வந்து நிறையா சேரீயாக தான் வந்துச்சு. சேரீ என்கிட்ட ஆல்ரெடி நிறைய சேரீ இருக்குது. இருந்தாலும் என்னால் கட்ட முடியல. ஏன்னா எனக்கு அவசரத்துக்கு அது செட்டே ஆக மாட்டேங்குது. டக்குன்னு எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா எனக்கு சேலை கட்டி பழக்கம் இல்லாதனால சுடிதார்னால் டக்குன்னு கிளம்பிடுற மாதிரி இருக்குது. அதனால் மேக்ஸிமம் சுடியே சுடியிலே நான் போகிற மாதிரி தான் இருக்குது. நான் இப்போ ரெண்டு சுடி ரெண்டு டாப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து என்ன அப்படின்னா ஒரு சுடிக்கு வந்து நான் வந்து பேண்ட்டு சால் எடுத்துட்டேன். இந்த இந்த டாப் வந்து பேண்ட்டு சால் எடுத்துட்டேன். இந்த டாப்புக்கு எடுக்க போகும்போது வந்து அங்கே வந்து அதாவது என்னென்னா என்கிட்ட அமௌண்ட் இல்லை, அமௌண்ட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் எடுக்கலை. சரி நாங்கள் அடுத்து வந்து அமௌண்ட் இருக்கும்போது போய் எடுத்துக்கலான்ட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அடுத்த இதுக்கு ஒரு தடவை போகணும். இல்லைன்னா இங்கே பக்கத்துலேயே இருக்கு கடையில் போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தா இது வந்து இது பாப்பாக்குங்க. அங்கே போயிட்டு பாப்பா வந்து என்னென்னா இப்போ ஃபால்ஸ்லாம் குளித்தோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரீ ஹேர் விட்டுக்குவா. அவளுக்கு எப்பயுமே ஃப்ரீ ஹேர் விடுறதுக்கு தான் பிடிக்கும். அதனால் வந்து இதை வந்து அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினது. அப்புறம் பிள்ளைகளுக்கு நான் எதுவுமே வாங்கலைங்க. ஏன்னா ஆல்ரெடி இருக்குது எல்லாமே. பிள்ளைகளுக்கு இந்த காது குத்துக்கு வந்தனால நிறைய ட்ரெஸ் இருக்குது. எனக்குமே அங்கே எனக்கு வந்து அது வந்து சேரீயாக வந்தனால தான் நான் இப்போ ரெண்டு டாப் எடுத்தேன். இப்போ சப்போஸ் எனக்கு சுடி வந்துருந்துச்சுன்னா நான் ட்ரெஸ் எடுத்திருக்க மாட்டேன். அடுத்து வந்து என்னென்னா எனக்கு ஒரு செப்பல் எடுத்தேங்க. இப்போ வந்து செப்பல் இருக்குது, இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் பழசாயிடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம மட்டும் போனால் ஒன்றும் தெரியாது. இப்போ மற்ற ஆளுகளோட போகிறோம், சொந்தக்காரங்களோட போகிறோம் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு செப்பல் எடுத்தேங்க. பாருங்கள், செப்பல் தான் எடுத்திருக்கேன். என்னடா செ செருப்பெல்லாம் காட்டுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். அதனால் இதை எடுத்திருக்கேன்.
மேட்சிங்காக எடுக்க எடுத்துருக்கேனா இல்லை, மேட்சிங்கெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலைங்க. எப்பயுமே மேட்சிங் எதுவும் போட மாட்டேன். எப்பயும் ஒரே மாதிரி தான். தோடு மாற்றுறது, வளையல் மாற்றுறது அப்படிலாம் இருக்கவே மாட்டேன். எப்பயுமே இப்போ என்ன தோடு போட்டுக்கணும், ட்ரெஸ்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதாங்க. நிறையா மேக்கப் பண்ண மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, மேக்ஸிமம் எங்கேயாவது வெளியே போகணும்னா சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பவுடர் அடிப்பேன், அவ்வளோதான். வேறு எந்த மேக்கப்புமே பண்ண மாட்டேன். பேண்டு மாற்றுறது, செப்பல் மாற்றுறது, பேங்கிள் மாற்றுறது அப்படிங்கிறதுல எதுவுமே இருக்காது. எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். இப்போயும் அதே அதே மாதிரி தான் ரெண்டு டாப் மட்டும் எடுத்து ரெண்டு சுடியும் எடுத்துகிட்டு அங்கே போனால் வேணுங்கிறதுனால எக்ஸ்ட்ரா வந்து வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாப் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து என்னன்னா, என் பொண்ணுக்கு வந்து காது குத்தணுமா, அவள் வந்து தங்கத்தோடு போட்டிருக்கா. அது வந்து இப்போ வந்து நம்ம வெளியில் போகிறோம், ஏற்கனவே வந்து அம்மா அது இழுத்து விடுது, அது உடையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இந்த முடியெல்லாம் போய் சிக்கிறனால அவளுக்கு புதுசாக போட்டுக்கனால ஒரு மாதிரி இருக்கும் போல், அதனால் என்கிட்ட கலண்டு விழுந்துரும்னு பயப்படுறா. அதனால் என்ன பண்ணிட்டு அவளுக்கு ஒரு வெள்ளியில் வந்து ஒரு குண்டு மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை வந்து போட்டுட்டு தூங்கிட்டா. அதனால் இப்போ காட்ட முடியாது, நாளைக்கு அதை வந்து வீடியோவாக எடுத்து வேணால் காட்டுறேன். அடுத்து வந்து என்ன பண்ணேன், எனக்கு வந்து மிஞ்சி எடுத்தேன். மெ மெட்டி மெட்டி வந்து அது எப்படின்னா ரிங்கு மாதிரியும் போட்டுக்கலாம், மெட்டியாகவும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுவுமே இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா வச்சுட்டு வந்துட்டேன், கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதை வந்து நாளைக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து அந்த தோடும் மிஞ்சியும் எந்த மாதிரி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன், ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே ரேட்டு வந்து தள்ளுபடின்னு சொன்னாங்க. இது வந்து தள்ளுபடின்னா கம்மியாக தாங்க போட்டிருக்காங்க, ரொம்பலாம் தள்ளுபடிலாம் இல்லை. டாப் வந்து ஒன்று வந்து ஐநூறுரூவா, ரெண்டு டாப் வந்து ஆயிரம் ரூபாங்க. அப்போ அந்த லெக்கின்ஸு இரநூத்தம்பது ரூபா, சால் வந்து எவ்வளோ நூற்றி இருபது ரூபா, அவ்வளோதாங்க. அந்த செப்பல் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க, செப்பல் வந்து முந்நூறுரூவா, இந்த பேக் எழுநூறுவா சொன்னேன்னா அவ்வளோ இவ்வளோ எடுத்திருக்கீங்க. தோடும் வந்து மிஞ்சி, இது வந்து தோடு வந்து எட்நூற்றி சில்லற, மிஞ்சி வந்து எவ்வளோ ஐநூறு என்னமோ தான் வந்துச்சு. எல்லாத்துக்குமே பில்லு வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுட்டேன், கடையிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கே போயிட்டு வந்தனால எனக்கு ரொம்ப டயர்டாக டயர்டாக இருந்துச்சு. சீக்கிரம் போய் தூங்கலாம்னு நினச்சி வந்தேன், ஆனால் தூங்க முடியல. நான் பிள்ளைங்க இப்போ தான் தூங்குனாங்க, அவங்கள தூங்க வச்சுட்டேன். இப்போ வந்து வீடியோ எடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து டெய்லியுமே வீடியோ போடுறேன், டெய்லியுமே ஷார்ட்ஸ் போடுறேங்க, லைவும் டெய்லி டெய்லியுமே போடுறேன். நான் வந்து இப்போ வந்து இந்த மாதத்துக்குள்ளே வந்து வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் எடுக்கணும். ஏன்னா ஒரு வருஷம் கஷ்டப்பட்டுட்டே வீடியோ எடுத்துகிட்டே இதுக்குள்ளே எப்படியாவது எடுத்து நான் மானிட்டேஷன் வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் மானிட்டேஷன் வாங்குவேன்.
அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னோடய வீடியோஸ் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இனிமேலும் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, தேங்க்யூங்க.